ஹலோ நேயர்களே, பாண்டூர் மசூதி பக்கத்தில் மாமரம் பாருங்கள், மாங்காய்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், மாங்காயெல்லாம் இருந்தது, நீங்கள் வந்து வாங்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது, அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் எப்போல்லாம் வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்கள், வந்து வாங்கிக்கோ. இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க, வந்து வாங்கிங்க. எல்லாம் அது நல்ல செந்தூர், பங்கனப்பள்ளி, நீலம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், வந்து வாங்கிங்க நேயர்களே. இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து நீங்களே பறிச்சுக்கலாம். பறித்து நீங்களே அவங்களே கொடுப்பாங்க. எவ்வளோன்னு நீங்கள் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க, பார்த்து நிறையா வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாமே இருக்குது, எல்லா காய்களும் இருக்குது. பங்கனப்பள்ளி இருக்குது, செந்தூர் இருக்குது, எல்லா காய்களும் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே பறிச்சுக்கலாம். பாருங்க, செந்தூர் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ பறித்து நீங்களே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நீங்களே இருக்குது, பறிச்சுக்கலாம். நீங்களே வந்து பறித்து இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ காய் பறிச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க. நீங்கள் பார்த்து நல்லா காயை பார்த்து நீங்கள் பறித்து எடுத்துக்கலாம். என்ன இதில் இங்க பாருங்க, இங்க பாருங்க, நிறையா இருக்குது காய். இங்க பாருங்க, இங்கே பாருங்க, செந்தூர் இருக்குது, பங்கனப்பள்ளி எல்லாமே இருக்குது.